கூலிங் பிராணாயாமம், வெரி குட். நேரா உட்காருங்க. அந்த மலை, எந்த மலை, எல்லா மலை தூங்குற பிராணாயாமம் கத்து போறோம். வாங்க, எல்லாருமே செய்யலாம். சளி பிடிச்சிருக்கவங்க வேண்டாம், ஆஸ்துமா இருக்கிறவங்க வேண்டாம், சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க வேண்டாம். சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாது. பசி எடுக்குதா? எங்கேயோ வெளில போய் மாட்டிக்கினீங்க, எந்த பொருளும் கிடைக்கல, கப கப கபன்னு வயிறு எரியுது, பசி, தண்ணி தாகம், பசி, உடனே செய்யுங்க, கூலிங் ஆயிடும். அதாவது பசி அடங்கிடும். ஃபீவர் இருந்தா ஃபீவர் அடங்கிடும். ஃபீவர் இருக்கும்போது செய்யலாம். ஃபீவர் இருக்கும்போது செஞ்சா ஃபீவர் விட்டுரும். பிளட் பியூரிஃபை ஆகும், ரத்த சுத்தமா, முடி கொட்டுற பிரச்சனை குறையும், ஸ்கின் பிரச்சனை சரியாயிட்டு வரும், அல்சர் சரியாகும், உடம்பு ஹீட்டு சரியாகும், கண்ணு எரிச்சல் சரியாகும், அச்சரம் சரியாகும். அது மாதிரி நிறைய பலன் கிடைக்கும் இந்த கூலிங் பிராணாயாமம். இதுக்கு பேர் வந்து சீத்தலி. சொல்லுங்க. ஆமா. என்ன செய்யணும்? இந்த கோயில்ல அந்த சப்த கன்னிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். இந்த சப்தங்கள்லாம் பார்த்துருக்கும் போது என்ன பண்ணிப்போம், அந்த குல தெய்வங்கள், அந்த என்னது கன்னிமார்கள் அப்படிலாம் இருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த கத்தி கபடெல்லாம் வச்சுக்கின்னு என்ன பண்ணுவாங்க, ஆ அப்படின்னு பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணுங்க பார்க்கலாம். இது வேண்டாம், நாக்கை மட்டும் நீட்டுங்க. நாக்கை நீட்டு நல்லா பாருங்க, இருங்க, நாக்கை இந்த மாதிரி நல்லா, என்ன பயமுத்துறீங்க என்ன? நாக்கை பாருங்க, நல்லா நீட்டிடணும். நாக்கை நீட்டுங்க, நாக்கை நீட்டு, நாக்கை நீட்டு, நாக்கை நீட்டு. பாரு, இப்படி பிடிச்சி அழுத்துறாங்க. எதுக்குண்ணா கழுத்து எதுக்கு பிடிக்குது? நாக்கை நீட்டு, நல்லா நீட்டுமா, நீட்டு, அரை நீட்டு நல்லா. ஹார்ட்ல ஃபுல்லா அழுக்கு படிஞ்சிருக்கு. நாக்கு நீட்டு, நல்லா நீட்டு. ஹார்ட்ல அழுக்கு படிஞ்சிருக்கு நிறைய. மருந்து சாப்பிட்டு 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 ரத்தம் எல்லாம் கெட்டு போய் ஹார்ட்ல நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கு. நீட், நாக்கு, நீட், நீட், நல்லா நீட். உனக்கு ஹார்ட்ல அழுக்கு இருக்கு. நீட்டு, நீட்டுங்க. மதனகோபால் நீட்டுங்க. லைட்டா இருக்கு. உங்களுக்கு ஹார்ட்ல படிஞ்சிருக்கு அழுக்கு. சரி, ரைட்டு. இப்ப மட்டும் நாக்கு நீட்டுங்க. நாக்குல வெள்ளையா அழுக்கு படிஞ்சிருக்குன்னா அந்த அழுக்கு ஹார்ட்ல அழுக்கு அதிகமா இருக்கும். ஹார்ட்ல அழுக்கு அதிகமா படிஞ்சுதான் நாக்கு வழியா காட்டும் அது. சரி, நாக்க நீட்டுன்னு சொல்றாங்களே டாக்டர், நாக்க பாக்குறாங்க இல்லையா? ஹார்ட்ல அழுக்கு அதிகமா படிஞ்சுதான் தெரியும். சரி, ரைட், கவனி. இப்ப நல்லா நாக்க நீட்டணும். நீட், இது பேர் சீத்தலி பிராணாயாமம் பேரு, கூலிங் பிராணாயாமம். கூலிங் பிராணாயாமத்துல ஒண்ணு. இது என்ன பண்ணணும்னா நாக்கை நல்லா நீட்டிடணும். நீட்டிட்டு இந்த நாக்கை இப்படி உருட்டணும். உருட்டுங்க பார்க்கலாம். நாக்கை உருட்டுன்னா மடிக்கக்கூடாது. இங்க பாருங்க, உருட்டுங்க.
உருட்டுங்க, உருட்டு, நாக்கு உருட்டுங்க. சித்ராங்கி, நாக்கு உருட்டுனா என்ன பண்றீங்க? இப்ப யாருக்கெல்லாம் வர நாக்கு உருட்டுக்கு வரல கை தூக்குங்க. நாக்கு உருட்டு வராத கை தூக்குங்க. இந்த மாதிரி உருட்ட முடியலையா? பாருங்க. உருட்ட முடியலையா? யாருக்கெல்லாம் உருட்ட வரலன்னு கை தூக்குங்க. வேற ஏதாவது டெக்னிக் சொல்லி தரேன். உங்களுக்கு வரல, உங்களுக்கு வரல, கவிதாக்கு வரல. என்னம்மா உனக்கு வரலையாம்மா நாக்கு உருட்டு? உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் உனக்கு வரல? உங்களுக்கு மாலதி வரலையா? மாலதிக்கு வரல. குருசாமிக்கு வரலையா? உங்களுக்கு வரல. முதல்ல சசிகுமார், மணி, ராமகிருஷ்ணன் வரல உனக்கு? நாக்கு நீட்டு, உருட்டு, லைட்டா வருது, நல்லா உருட்டு. உங்களுக்கு வரல, உங்களுக்கு வருதாம்மா? சரி, இதுல வந்து கல்யாணம் ஆகணும் யாரு? நாக்கு உருட்ட முடியலன்ற கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆனவங்க. நாக்கு உருட்ட முடியல, கல்யாணம் ஆனவங்க. உங்களுக்கு உங்க ஒய்ஃப் தான் ஹெல்ப் பண்ணணும். உங்களுக்கு உங்க ஒய்ஃப் ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு உங்க வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணலாம், அப்படின்னா வந்து உங்க பாப்பா ஹெல்ப் பண்ணலாம். செய்வீங்களா? என்னம்மா செய்றியா? உங்க அம்மாவுக்கு உன்னை பெத்த தாய் நாக்கு உருட்ட முடியல, ஹெல்ப் பண்றியா? இந்த குரு சொன்னா கேப்பியா? என் வாக்கு மதிப்பு கொடுப்பியா? வேத வாக்காட்டு செய்வியா? மறுக்காம செய்வியா? நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, உங்க ஒய்ஃபோட ஹெல்ப் கேளுங்க. குருசாமி, நீங்க, மந்திரமூர்த்தி, சசிகுமார், உங்க ஒய்ஃப் வந்திருக்கிறாங்க. உங்க ஒய்ஃபோட ஹெல்ப் நீங்க எடுத்துக்கலாம். மீதி பேர்லாம் உங்க ஃப்ரெண்டு யாராவது கூப்பிட்டுக்கோ, இல்லை உங்க அம்மா கூப்பிட்டுக்கோ. சரியா? உன்னால முடியுதா? நாக்கு முடியுது. அப்போ உங்க அம்மாவோட ஹெல்ப் தேவையில்லை, விட்டுருங்க. நீங்க என்ன செய்யணும்? நாக்கு உருட்ட வராதவங்க என்ன பண்ணணும்? எப்பயுமே வந்து மானசீகமா கடவுளை வந்து நம்ம வந்து வழிபடும் போது இறைவன் வந்து நமக்கு அருள் புரிப்பாங்க, அருள் பாலிப்பாங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச முழு முதல் கடவுள் யாருன்னு சொன்னா சூரிய பகவான். அப்படிதானே? நம்ம கடவுளை பார்த்துருக்கிறோமோ இல்லையா நமக்கு தெரியாது. கடவுளுங்கிறது ஒரு நம்பிக்கைக்கான விஷயம். நாம என்ன செய்யணும், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச முழு முதல் கடவுளா இருக்கிறது யாருன்னா சூரிய பகவான். அப்ப நீங்க என்ன செய்யணும், சூரிய உதயம் போது காலைல சூரிய உதயம் 6:30, 6:35 சம்திங் போட்டிருப்போம். பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் பஞ்சாங்கம் தேவைப்படும். பஞ்சாங்கம் எடுத்து பார்த்துட்டு சூரிய உதயம் கரெக்டா சூரிய உதயம் வேணும். அந்த சூரிய உதய நேரத்துல என்ன பண்ணுங்க, காலையில குளிச்சிருங்க. காலையில குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து யோகா செய்வீங்க இல்லையா? செய்து முன்னாடி இந்த பயிற்சி நீங்க செஞ்சுட்டு தான் நீங்க வந்து அப்பதான் அந்த கூலிங் பிராணாயாமம் செய்ய முடியும். அப்போ ஒரு பெட்ஷீட் யோகா மேட் எடுத்து போட்டா பண்ணுங்க. வஜ்ராசனம் போட்டு சூரிய பகவானை பார்த்த மாதிரி வஜ்ராசனம் போட்டு உட்காரும். இதுதான் வந்து மிக முக்கியமான செய்ய வேண்டிய கடமை. அப்படிதான் கரெக்டா வரும். சூரிய பகவானை வேண்டிக்கோங்க.
சூரிய பகவானே, இந்த அற்புதமான இந்த பயிற்சியை, உடம்பு கூலிங் பண்ணக்கூடிய இந்த பயிற்சியை என்னால செய்ய முடியல. நான் என்ன தப்பு பண்ணிருக்கேன்னு தெரியல, என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. எனக்கு இந்த பயிற்சி சரியா வர்றதுக்காக நீங்க அருள் புரியணும். அதுக்கு எங்க மனைவியோ எங்க பிள்ளையோ நாங்க வந்து சப்போர்ட் கூப்பிட்டுக்கிறோம். அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, கடவுள்கிட்ட வேண்டிட்டு வஜ்ராசனம் போட்டு சின்முத்திரை பிடிச்சி, சின்முத்திரை பிடிச்சி வஜ்ராசனம் போட்டு நாக்கை நீட்டுங்க பார்க்கலாம். இந்த நீட்டை வராதவங்க நீட்டுங்க, நாக்கு உருட்ட வரவங்க உருட்டு, நாக்கு நீட்டுங்க, நாக்கு உருட்ட வரவங்க நாக்கு நீட்டுங்க. நாக்கு நல்லா நீட்டிட்டு, நாக்கு நல்லா நீட்டிட்டு சின்முத்திரை வச்சுட்டு மானசீகமா வேண்டி என்ன பண்ணுவோம், இறைவா வேண்டணும். நீ என்ன பண்ற, ஜல்லிக்கரண்டி ஒண்ணு எடுத்துக்கிற. நீ ஜல்லிக்கரண்டி ஒண்ணு எடுத்து நேரா போயிட்டு அடுப்பை பத்த வச்சு, சிலிண்டர் கேஸ் பத்த வச்சுட்டு நல்லா 10 நிமிஷம் வேண்டி இருப்பாங்க, இறைவா இறைவா வேண்டி இருப்பாங்க. நீங்கெல்லாம் உங்க ஒய்ஃபு கிட்ட சொல்லிடுங்க, ஜல்லிக்கரண்டி எடுத்து அடுப்பு நல்லா பழுக்க பழுக்க செவ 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 செவன்னு காய்ச்சணும். நல்ல சகப்பான கம்பி ஜல்லிக்கரண்டி. நீ வஜ்ராசனம் போட்டு உட்காந்து இறைவா எனக்கு இந்த கருணை புரி, கருணை புரி. அவன் கருணை உடனே பண்ணுவான். அவன் சாதாரண இறைவன் வந்து உடனே அருள் பாலிப்பான். நீங்க நாக்க நீட்டிட்டு இறைவா அருள் புரிவா இறைவா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஒய்ஃபோட சப்போர்ட் எனக்கு வேணும், அவங்க இல்லாம நான் தனியா வந்து தொலைச்சிட்டேன் யோகாக்கு, இந்த நேரத்துல எங்க ஒய்ஃபோட சப்போர்ட் எனக்கு தேவை, அதனால கொஞ்சம் தயவு செஞ்சு அவங்க மனசு இறங்கி இந்த இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, சொல்லிடுங்க. நாக்கை நீட்டிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கரண்டிய கொஞ்சம் கூட பாவபட்சம், அதாவது பாரபட்சம் இல்லாம அப்படியே செவ செவன்னு இருக்கும், தயதாட்சணம் இல்லாம எடுத்து வந்து நாக்களை வச்சு ஒரே இழுக்கிறீங்க. சொயின்னு ஒரு சவுண்ட் ஒண்ணு வரும். இப்படி இருந்த நாக்கு ஆட்டோமேட்டிக்கா, யாரும் சொல்லி தர தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், உருட்டிக்கும், புண்ணாயிட்டு இருக்கும். அப்படியே என்ன பண்ணுங்க, மெதுவா அந்த சந்து அந்த உருட்டிருப்பீங்க இல்லையா நாக்க, அதுவே என்ன பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்களே சொல்லி கொடுக்காம நீங்களே உருவீங்க. இதுக்கு பேர் தான் கூலிங் பிராணாயாமம் சீத்தலின்னு பேரு. நாக்க உருட்டிட்டு இப்படி உருட்டிட்டு டெட் ஸ்லோ, ரொம்ப மெதுவா ரொம்ப மெதுவா, கண்ணாடி பாட்டில்ல அந்த வாய்ப்பகுதியில எண்ணெயை விட்டா எப்படி ஸ்லோவா இறங்குது அந்த மாதிரி கவனிங்க. நாக்க இப்படி உருட்டிட்டு எவ்வளவு நேரம் இருக்கும் உங்களோட இன்ஹேல் பண்றதுக்கான நேரம் ரொம்ப நேரம் எடுத்தீங்கன்னா அந்த நேரம் எடுத்துக்கலாம். கவனிங்க, ஒரு 25-30 செகண்ட் இழுத்த, 60 செகண்ட் இழுத்துது, இப்ப 30 செகண்ட் தான் இழுக்க முடியுது.
நான் ஓம் சாண்டிங் உட்காந்து ஓம் பண்ணனா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் எடுப்பேன் கரெக்டா ஓம் சொல்லும்போது. அப்போ ஆரம்பத்துல பிகினிங். இப்போ 30 செகண்ட் தான் வருது. அப்ப பார்த்துங்க, என்ன அர்த்தம்? லங்ஸா பிராணன் குறைஞ்சின்னு வருதுன்னு அர்த்தம். அது. என்னது? என்னோட பிராணன் குறைஞ்சின்னு வருதுன்னு அர்த்தம். நிறைய பேசினா ஆயில் கம்மின்றது தெரியுமா? தெரியுமா? என் உயிரை உருக்கி தான் உங்களுக்கு வந்து பலனா கொடுக்குறேன், பாத்துங்க. என் உயிரை உருக்கி தான் உங்களுக்கு பலனா கொடுக்குறேன். அதெல்லாம் மண்ணள்ளி போட்டக்கூடாது. மதிக்கணும், ஏத்துக்கணும். என்ன சொல்றது, குருவை வந்து ஆராதிக்கணும், அரவணைக்கணும், எல்லாம் பண்ணணும், பாதுகாப்பா பார்த்துக்கணும். அந்த காத்தை நல்லா மெதுவா டெட் ஸ்லோவா நல்லா எவ்வளவு நேரம் எடுக்க முடியுமோ ஸ்லோவா கூலிங்கா போதான்னு பாருங்க. செய்யுங்க. நாக்க நீட்டுங்க ஃபர்ஸ்ட், நீட்டுங்க பார்க்கலாம். இப்ப நீட்டுங்க. நீங்க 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 அந்த மாதிரி பண்ற போறீங்க, கம்பி வச்சு ஏத்துற போறேம்மா, குருவின் வாக்கிய வேத வாக்கியம் ஏத்துற போற. நீங்க என்ன பண்ணணும், இந்த நாக்கு ஓட்ட முடியாதவங்க என்ன பண்ணுங்க, கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. கண்ணாடி முன்னாடி நின்று நாக்கை நீட்டுங்க. நாக்கை நீட்டி ட்ரை பண்ணுங்க, வந்துடும். ஒரு நாள் ட்ரை பண்ணீங்கன்னா வந்துடும். ஒரு நாள் தான் வந்துடும். கம்பி வச்சு இழுத்துட்டு போறீங்க. நான் சும்மா சிரிக்கிறதுக்காக சொன்னேன். நாக்கை நீட்டுங்க. இப்போ ஒரு 10 முறை செஞ்சுட்டு ஓடுங்க. பசி அடைக்கணும். பசி இப்ப செஞ்சீங்கன்னா பசி அடைக்கணும். யாருக்கா கப்ப கப்பன்னு பசி எடுக்கணும்னா பசி அடைக்கணும், தண்ணி தாகம் அடங்கணும். கவனிங்க கவனிங்க, இருங்க, முழுசா சொல்லிடுறேன். நாக்கால நல்லா மெதுவா, நல்லா மெதுவா, எவ்வளவு ஸ்லோவா மெதுவா, ரொம்ப ஸ்லோவா விழக்கூடாது அப்படின்னு உறிஞ்சிங்கன்னா அது டீ குடிக்கிற மாதிரி. அது டீ குடிக்கும் போது தான் மாடு உரிக்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க பாருங்க, தலையை தொங்க போட்டுக்கின்னு டீ குடிக்கும் போது பாருங்க, மாடு எப்படி கைனி தண்ணியை உரிதோ அப்படின்னு உரிவாங்க. அப்ப அது வந்து டீங்கிறது வந்து கைனி தண்ணின்னு பேர் அது, சரியா? அப்ப புரிஞ்சு குடிக்கிறது அது மாடுன்னு பேர் அது. அதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்லோவா நல்லா எவ்வளவு இழுக்க முடியுமோ இழுத்துட்டு நாக்க உள்ள மடக்கி முழுங்குதல் அப்படின்னு பேர். நல்லா முழுங்கணும். முழுங்கிட்டு மூக்கு வழியா காத்த எக்ஸேல் பண்ணணும். எக்ஸேல் பண்ணும்போது கை வச்சு பாத்தீங்கன்னா அப்படியே சூடா வரும் காத்து. அப்ப என்ன நடக்கும்னா நாக்குல அச்சரவம் சரியாகும், வாய் புண்ணு, மைனா வாய், மண்ணீரல், அல்சர், பசி எடுக்கிற பிரச்சனை, தண்ணி தாக பிரச்சனை, ஃபீவர் பிரச்சனை, உடம்பு ஹீட்டு, கண்ணெல்லாம் எரியுது, ஸ்கின்னு பிரச்சனை, ரத்தம் கெட்டு போகுது, இதெல்லாம் மாறும். சரியா? ஆனா பசி நேரத்துல செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி தீவனம் அடங்கிட்டு பசி எடுக்கிறது அடங்கி போயிடும். பசி எடுக்கிறது அதோட பசி அதான் இப்ப சொல்லிடுறேன், இப்ப கத்துக்கோங்க. ஆனா கொஞ்சம் பசி அடங்கிடும். பசி நேரத்துல செஞ்சிடாதீங்க. வெளியில எங்கன்னா போயிட்டா மாட்டிக்கினா சாப்பிட முடியல, சாப்பாடு இல்ல, தண்ணி கிடைக்கல அப்படின்னா எமர்ஜென்சி செஞ்சுக்கோ. சரியா? பசி எடுக்கும்போது செஞ்சுட்டீங்கன்னா அது அடங்கிடும். பசி அடங்கிடும், தண்ணி தாக அடங்கிடும், பசி அடங்கிடும். நான் அந்த மாதிரி நிறைய மாதிரி பண்ணிருக்கேன். எங்கன்னா போய் மாட்டிக்குவேன், வெளில வர எங்கன்னா தனியா தான் சொன்னேன். ஏதாவது விஷயம் எங்கன்னா போய் தனியா யாருமே இல்லாத ஆள் வர மாட்டேன் இல்லாத இடத்துக்கு எங்கன்னா வந்து கிடப்பேன், தனியா இருப்பேன்.
தண்ணி காலி ஆயிடும், கொஞ்சம் பசி எடுத்துக்கும், ஒன்றும் பண்ண மாட்டேன். இதே வேலை தான். பஸ் ஸ்டாண்ட்ல நின்று செய்வேன், ரோட்ல நின்று செய்வேன். எப்பெல்லாம் தண்ணி தான் வருதோ, பசி எடுதோ அப்பெல்லாம் செஞ்சிருக்கும். இது மாதிரி ஒரு எமர்ஜென்சி மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொன்னு, உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுல சில யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிற விஷயம்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அது மாதிரிலாம் சில முத்திரைகள்லாம் வச்சிருக்கேன் நான். யாராவது நான் வெளில போகும்போது திடீர்னு வந்து நிற்பாங்க எதிரில், முக்கியமான விஷயம் போற மாதிரி இருக்கும், டக்குன்னு நின்றுவாரு, போய் ஆகணும். டக்குன்னு ஒரு கையில ஒரு முத்திரை போட்டு பாக்கெட்ல கை விட்டுருவாரு, முத்திரை போட்டுங்க. அடுத்த 2 நிமிஷம் அவரே சார் நான் வர சார் போய் நின்றுவார். அது மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம். முத்திரைக்கெல்லாம் பவர் அதிகம், அதை பார்த்து இப்போ கரெக்டாக செய்யுங்க பார்க்கலாம். நாக்கு நீட்டு போ, நேரா உட்காருங்க, நாக்கு நீட்டுங்க, உருட்டுங்க பார்க்கலாம். இதெல்லாம் செய்ப்பா, உனக்கு அந்த நல்ல பிராணம் நல்லா கிடைக்கும், அந்த எனர்ஜிலாம் இன்க்ரீஸ் ஆகும். பார்த்து எவ்வளவு ஸ்லோவா இருக்க முடியும் இழுங்க பார்க்கலாம். ஸ்லோவா, ரொம்ப ஸ்லோவா, மெதுவா இழுங்க. நாக்கு வழியா அப்படியே நாக்கை மடக்கி முழுங்க, குச்சி ஐஸ் முழுங்குற மாதிரி அப்படியே முழுங்க. முழுங்கிட்டு மூக்கு வழியா எக்ஸேல் பண்ணுங்க. கை வச்சு பாருங்க, சூடா வருதான்னு. கை வச்சு பாருங்க, சூடா வரும். விடுங்க, நல்லா விடுங்க, மூச்சு விடுங்க, நல்லா ஃபுல்லா விடுங்க. மூக்காண்ட கை வச்சு பாருங்க, நல்லா சூடு வெளில வருதான்னு பாருங்க. சார், இந்த பிராணாயாமம் சுகரையே கண்ட்ரோல் பண்ணும் தெரியுமா? அதை பிபி கண்ட்ரோல் ஆகும், பிபி கண்ட்ரோல் ஆகும், சுகர் கண்ட்ரோல் ஆகும் சார். இது பார்த்துக்கோங்க சரியா? ஸ்ட்ரெஸ் கூட குறையும். 30 முறை செய்யணும். 30 முறை உங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். அல்சர் அதிகமா இருக்கு, புண்ணு அதிகமா இருக்குன்னா நிறைய செய்யுங்க. வயிறு காலியாகணும். சாப்பிட்டு செஞ்சீங்கன்னா ஜீரணம் ஆயிடாது, அதாவது ஃபுட் பாய்சன் ஆயிடும். சாப்பிட்டுட்டு நீங்க இந்த பிராணாயாமம் இழுத்துட்டீங்கன்னா 30 40 செஞ்சீங்கன்னா ஜீரணமாகாது, ஃபுட் பாய்சன் ஆயிடும். ஆசிட் குறைஞ்சு அசிடிட்டி இருக்கா செய், நெஞ்சு எரிச்சல் அசிடிட்டி செய், சீக்கிரமா அசிடிட்டி சரியாகும், அல்சர் சரியாகும், பாத்துக்கோங்க. ரைட், அவ்வளவுதானே? கிளியரா? இதை நிறைய செய்யுங்க. இதை செஞ்சாலும் 2 வேளை குளிங்க. நைட்டு படுத்து தூங்கும் போது நல்லா அரை மணி நேரம் ஷவர் திறந்து விட்டு நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா போய் படுங்க. புரியுதா? பாத்துக்கோ. இளநீர், மோர், கற்றாழை சாறு, நன்னாரி சர்பத்து இதெல்லாம் நிறைய குடி. இதெல்லாம் இந்த சீசன்ல வாங்கி சாப்பிடணும்.
Sheetali Pranayam. Sheet means cool. It also means calm and passionless. As the name indicates, this pranayam cools the mind-body system. Sit in the Padmasana or any other comfortable sitting posture. Place the hands on the knees in the Gyan Mudra or Anjali Mudra. Roll the tongue in from the sides to shape it as a tube. Inhale through this tube-shaped tongue. Fill the lungs with air to their maximum capacity and close the mouth.
And then slowly exhale through the nostrils. Sheetali Pranayam purifies the blood. It has a cooling effect on the body. It is beneficial for persons suffering from high blood pressure. It satisfies thirst and appeases hunger. It relieves indigestion and disorders caused by phlegm, cough, and bile. It is beneficial for the skin and the eyes. Those who are suffering from cold, cough, or tonsillitis should not do this pranayama.